Hello viewers, welcome back to our channel veedu veettumanai santhai. New இயரில் New house கொண்டுட்டு வந்திருக்கோம். ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான ஹவுஸ்ன்னு கூட சொல்லலாம். நம்ம வாடிக்கையாளர்கள் கேட்ட ஒரு ப்ரைமான லொக்கேஷன். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இண்டிவிஜுவல் வில்லாவாக கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டுடைய கம்ப்ளீட் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே வந்து லக்ஸரியான ஒரு இண்டிவிஜுவல் வில்லாவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷன்ஸுமே கூட உங்களுக்கு பார்த்து பார்த்து நம்ம பில்டு பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்து பெஸ்ட்டான வீடுங்க இது. இந்த வீட்டுடைய ஃபுல் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெறும் 969 ஸ்கொயர் ஃபீட்டு தான். பில்டப்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. facing வந்து உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரியான ஒரு இண்டிவிஜுவல் வீடு இது. இந்த வீட்டுடைய பட்ஜெட்டு, இதோடைய லொக்கேஷன் எல்லாமே வீடியோடைய எண்டில் சொல்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக வந்து இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷனை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எல்லா ப்ரொவிஷன்ஸுமே கூட உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி லக்ஸரியாக வந்து யாராலையுமே வந்து கொடுக்க முடியாது. ஸோ உங்களுக்காக தான் நாங்கள் இந்த வீடை கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க அந்த வீட்டோடைய வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங்கிற ஸ்பேஸுமே நம்ம ஒதுக்கியிருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. மேலே உங்களுக்கு எல்லாம் சீலிங்லேருந்து அதேமாரி வந்து நமக்கு மெயின் டோர் இருக்கக்கூடிய வால் எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். கீழே பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல டைல்ஸாக நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மெயின் டோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப வந்து உங்களுக்கு குவாலிட்டியில் எந்த விதத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இந்த வீட்டுடைய HALL வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்ல பெரிய சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இன்னர் ஸ்டார் கேஸ் வீட்டுக்குள்ளாரையே வந்து நீங்கள் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல உங்களுக்கு நல்ல டிசைனில் நல்ல ஒர்க்கிங் எல்லாமே வந்து சூப்பராக வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி சீலிங்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு ஹை சீலிங் வந்து இந்த வீட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு கீழே ஒரு பெட்ரூம், அதேமாதிரி மேலே ஒரு பெட்ரூம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ எந்த விதத்துலையுமே வந்து உங்களுக்கு இந்த வீடை வந்து பிடிக்காமல் போகாது. ஸோ அந்தளவு வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் வந்து பெஸ்ட்டாக மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து கட்டியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு பெட்ரூமை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த பெட்ரூமுடைய சைஸ் எல்லாமே வந்து பார்க்குறப்ப தெரியும் எந்தளவு பெருசாக இருக்குன்றது.
உங்களுக்கு கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதுமாதிரி உங்களுக்கு லாஃப்ட் எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு பெரிய ஒரு இதுவாக கொடுக்குறதால நீங்கள் திங்ஸ் எல்லாமே நல்லா உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியும். அதுமாதிரி இப்போ நீங்கள் பார்க்குறது கீழே இருக்கக்கூடிய பெட்ரூமில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the attach டாய்லெட்டை தான் பார்க்க போகிறீங்க. இந்த டாய்லெட்டில் வந்து நம்ம யூபிவிசி டோர் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸெட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஷவரு, கெசேரு எல்லா ப்ரொவிஷனும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு சீலிங் ஃபுல்லாக வாலில் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அப் டு சீலிங் வரைக்கும் நம்ம டைல்ஸ் வந்து பதிச்சிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக குவாலிட்டியாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீட்டுடைய கிச்சனை பார்க்கலாம். நல்ல ஒரு கிச்சன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஒர்க்கிங் டாப் எல்லாமே நல்லா சூப்பராக வந்து நல்ல ஹைட்டில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சிங்க்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து கிச்சன் டைலுன்றது பதிச்சிருக்கோம். லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். செல்ஃப் அதே மாதிரி நீங்கள் ஏதாவது திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு கிச்சனில் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதுமாதிரி ஏர் ஃப்ளோவை பொறுத்தளவு உங்களுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு ஏர் ஃப்ளோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த டீட்டெயிலாக எல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் இந்தளவு வந்து நல்ல ஒரு வீடுன்னு சொல்லிட்டு இன்னர் ஸ்டார் கேஸ் கொடுத்து பெஸ்ட்டாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். திருச்சியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த வீடு கட்டி குடியேறணுன்றதுக்காக ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளாட்ஸ் வந்து இருக்கக்கூடிய லொக்கேஷனாக நீங்கள் சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சைட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 5 மாவட்டங்களை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தேசிய நெடுஞ்சாலையில் தான் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ ஆன் ரோடில் இந்த மாதிரி இந்த ப்ரைம் லொக்கேஷனில் யார்ட்டையுமே வந்து பிளாட்ஸ் கிடையாது. ஸோ கட்டாயம் நீங்கள் திருச்சியில் நீங்கள் இந்த பிளாட்டை உடனே புக் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டுடைய ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஹால் அண்ட் பெட்ரூமை பார்க்கலாம். ஸோ இது நான் ஒரு 2 BHKன்றது முன்னாடியே சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து மேலே எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஒரு ஹால் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு நல்லா வெண்டிலேஷன் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எந்த விதத்துலையுமே வந்து உங்களுக்கு குறை சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் உங்களுக்காக இந்த வீடை கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீட்டுடைய லொக்கேஷன் எல்லாமே நான் வீடியோடைய எண்டில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான ரெகுலர் அப்டேட்டை நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்மளுடைய சேனல் அண்ட் பேஜை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்டேட் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து வந்துடும். ஸோ நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் எதுவும் நீங்கள் வில்லாஸ் வீடுங்க எதுவும் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் வந்து நீங்கள் நம்ம சேனலில் வருதுன்னா உடனே கால் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு செகண்ட் பெட்ரூமை தான் பார்க்குறீங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்தவரை ஒரு 2 பெட்ரூம் கொண்ட வீடு இது. ஸோ நீங்கள் இப்போ இந்த வீட்லேயுமே கூட உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு இங்கேயுமே கூட உங்களுக்கு விண்டோஸ் எல்லாமே நல்லா உங்களுக்கு ஏர் ஃப்ளோ இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து இங்கேயுமே கூட உங்களுக்கு நம்ம வெஸ்டர்ன் கிளாஸ் செட் யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து டாய்லெட்டுன்றது கொடுத்துருக்கோம். இங்கேயும் ஷவரு, கெசேரு உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. ஸோ வாட்டர் ஹீட்டருக்கான எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயும் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் செட்டில் கொடுத்துருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு வாலில் ஃபுல்லாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 7 ஃபீட் வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம டைல்ஸுன்றது பதிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு நல்ல லக்ஸரியான ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும் இந்த வீடு. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த வீட்டுடைய ஒரு ஒன் ஆஃப் the balcony ஏரியானும் சொல்லலாம். அதேமாதிரி நீங்கள் டெரஸ்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவு வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்டைலாக உங்களுக்கு இருக்குது பாருங்களேன். ஸோ இந்தளவு வந்து உங்களுக்கு நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடுங்க தான். அது இல்லாமல் உங்களுக்கு நல்லா டைல் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா கூல் ரூஃப் டைல் பதிச்சிருக்கிறதால இந்த வீட்டை பொறுத்தவரை எப்போதுமே உங்களுக்கு வந்து சில்னஸ் இருக்கும். அதேமாதிரி இது வந்து ஒரு ப்ரைமான ஒரு ஏரியாவில் இருக்கிறதால இந்த வீடை நீங்கள் கட்டாயம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டுடைய லொக்கேஷன் எங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அண்ணா நகர், அதாவது திருச்சி அண்ணா நகர், IT park அண்ணா நகரில் தான் அந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டுடைய பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 60 லட்ச ரூபா. ஸோ கட்டாயம் நீங்கள் இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய வீடு வீட்டுமனை சந்தை பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.